வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு ஏக்கரா பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம், பல்லடத்துலேருந்து குண்டடம் தாராபுரம் போகிற பைபாஸில், அதாவது ஃபோர்வேர்ட் ட்ராக்கில் பத்து கிலோமீட்டர் வரணுங்க. பத்து கிலோமீட்டர் வந்து cut road, தார் ரோடு, பஸ் ரூட்டு. பைபாஸ்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் வரணுங்க. மொத்தம் பல்லடத்துலேருந்து பதிமூணு கிலோமீட்டரில் நம்ம பார்க்கக்கூடிய பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ரூட் மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க, தார் ரூட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. பல்லடத்துலேருந்து பத்து நிமிஷத்தில் இந்த இடத்துக்கு நம்ம ரீச் பண்ண முடியும், பைபாஸ் ஃபோர்வே ட்ராக் அப்படிங்கிறதுனாலங்க. இடத்துக்காரரே பூமியை நல்லா சுத்தம் பண்ணி கல்லுக்கால் போட்டு நீட்டாக வச்சுருக்கிறாங்க. இடத்துல எந்த ஒரு மைனஸும் கிடையாதுங்க. பாருங்கள், நீங்களே வீடியோவில் ஃபுல்லாக இடத்த வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. பக்கத்தில் தென்னம்பிள்ளை போட்டிருக்காங்க. தென்னம்பிள்ளைக்கு போர் போட்டு சொட்டு நீர் விட்டுட்ருக்குறாங்க. இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. ஏன்னா பாருங்கள், பஸ் ரூட்டு, நீங்கள் வீடியோலேயே பஸ் போகிறத பார்த்துட்ருக்கீங்க. பஸ் ரூட்டு மேலே, தார் ரோட்டு மேலே, பல்லடத்துலேருந்து ஒரு பத்து நிமிஷம் ட்ராவலில் மேடான பகுதிங்க இந்த பூமி. பாருங்கள், தார் ரோட்லேருந்து ஒரு நாலு அடி மேடாக தான் இருக்குது பாருங்கள் பூமி. பள்ளமாக இருந்தால் தான் நம்ம யோசிக்கணும். தார் ரோட்லேருந்து ஒரு நாலு அடி நல்ல மேடான பகுதி. கிழக்கு பார்த்த பூமிங்க. இந்த பூமி கிழக்கு பார்த்த பூமிங்க. நீட்டாக சுத்தம் பண்ணி கல்கால் போட்டு அருமையாக வச்சுருக்கிறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. இன்றைக்கி வாங்கி போட்டால் ஃப்யூச்சரில் நல்ல விலையேறுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REALESTATE பல்லடம். நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்திலே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. மேலும் உங்கள் கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸுக்கு விற்று கொடுக்கலாங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிறக்கு நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இது கொஞ்சம் அவசர விற்பனைங்க. இந்த பூமி மொத்தம் ஒரு ஏக்கராங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பதுலேருந்து ஒரு தொண்ணூறு அடி வரைக்கும் தார் ரோடு பேஸ் வருங்க. ஒரு ஏக்கரா, அதாவது சின்ன பட்ஜெட்டில் ஒரு ஏக்கரா கணக்கில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, தார் ரோட்டு மேலே வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ஒரு நல்ல இன்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, பஸ் ரூட்டு மேலே இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, பல்லடத்துலேருந்து பத்து நிமிஷத்தில் ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பூமி அரியான அருமையான பூமிங்க. அவங்களே சுத்தப்படுத்தி கல்லுக்கால் போட்டு நீட்டாக வச்சுருக்கிறாங்க. பாருங்கள், எந்த ஒரு மைனஸுமே பூமியில் இல்லை. பூமி ஃபுல்லாகவே வீடியோ காமிச்சிட்ருக்கேன். பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். இந்த பூமிக்கு பூமியோட ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கர், ஒரு ஏக்கரின் விலை எண்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். SAMI REALESTATE பல்லடம். நன்றி, வணக்கம். Thank you, thank you all. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.